வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. படிகள் அமைத்து புதுமைகள் வைத்து புதுமனை பூட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து தலைவாழை அரிசி கலசம் வைத்து பொன்மணி விளக்கு வைப்போம். கன்யா பெண்களை அழைத்திடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. முதல் நாள் பூஜை இரு வயது குழந்தை பாளையன அலங்கரிப்போம். மகிஷாசுரவதை கதைதான் படித்து மகிஷாசுரவதை கதைதான் படித்து மங்களையை வணங்கிடுவோம். வந்தவர்க்கு தாம்பூலம் கொடுத்திடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. இரண்டாம் நாளில் மூன்று வயதுடைய குமாரிகா கோலம் ஜெண்டா சுரவதை கதைதான் படித்து ஜெண்டா சுரவதை கதைதான் படித்து சுண்டல் விநியோகம் சுபமாய் வரும் யோகம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. மூன்றாம் நாளில் நான்கு வயதுடைய கல்யாணி திருக்கோலம் தூம்ரலோச்சனன் வதை கதைதான் படித்து தூம்ரலோச்சனன் வதை கதைதான் படித்து தூபம் காட்டிடுவோம் ஆரத்தி ஏற்றிடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. நான்காம் நாளில் ஐந்து வயதுடைய ரோகிணி அலங்காரம் மதுகை தவறின் வதை கதைதான் படித்து மதுகை தவறின் வதை கதைதான் படித்து மல்லிகை சூட்டிடுவோம் கனகவள்ளியை வாழ்த்திடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. ஐந்தாம் நாளில் ஆறு வயதுடைய காளிகை அவதாரம் பண்டாசுரவதை கதைதான் படித்து பண்டாசுரவதை கதைதான் படித்து பாயாசம் நிவேதனம் பார்கவி ஆராதனம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. ஆறாம் நாளில் ஏழு வயதுடைய சண்டிகை திருக்கோலம் இரத்த பீஜை வதை கதைதான் படித்து இரத்த பீஜை வதை கதைதான் படித்து சர்க்கரை பொங்கல் வைப்போம் அஷ்டலட்சுமியே உனை அழைப்போம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. ஏழாம் நாளில் எட்டு வயதுடைய சரஸ்வதி அலங்காரம். சும்பனி சுபவதை கதைதான் படித்து சும்பனி சுபவதை கதைதான் படித்து வெண்கமலம் சூட்டிடுவோம். வாணியின் கீர்த்தனைகள் பாடிடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. எட்டாம் நாளில் ஒன்பது வயது ஷியாமலை அலங்காரம். திரிசிரன் சுரவதை கதைதான் படித்து திரிசிரன் சுரவதை கதைதான் படித்து தைரன்னம் ஊட்டிடுவோம். தலையில் கொடிமுல்லை சூட்டிடுவோம். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே. ஒன்பதாம் நாளில் பத்து வயதுடைய சுபத்திரை அலங்காரம். ஒன்பது கோள்கள் கும்பிடும் நாயகி ஒன்பது கோள்கள் கும்பிடும் நாயகி அங்கையர் கண்ணுமையால் அலமேல் மங்கையே வந்தெமைவாள். வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.